சூரிய ஒளிக்கதிர்கள் வீட்டுக்குள்ள வந்தாலே மிகவும் நல்லது. சூரிய ஒளிக்கதிர்கள் வரலை அப்படின்னா அந்த வீட்டில் வாஸ்து பார்க்கறது வேஸ்ட்டு. வாடகை வீட்டில் வாஸ்து பார்க்க முடியுமா அப்படின்னா என்னுடைய ஓப்பனான ஒரு விஷயம், வாடகை வீட்டில் வாஸ்து பார்க்க வாஸ்துவில் பரிகாரம் கிடையாது, ஜோதிடத்திலையும் பரிகாரம் கிடையாது. ஆணித்தனமான உண்மை. ராகு கேதுக்கு பூஜை பண்றேன் திருமணம் ஆயிடும், அதற்கப்புறம் திருநள்ளாறுல போய் நான் சனீஸ்வரனை கும்பிடுறேன் தடைகள் உடையும், இதெல்லாம் வந்து சுத்த ஹம்பக் சார். அப்பார்ட்மெண்ட்டில் 20% தான் வாஸ்து பார்க்க முடியும். கிச்சன் வர வேண்டிய இடத்துல அவங்க பாத்ரூம் செட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ 25 ஃப்ளோர்லயும் அந்த பாத்ரூம் இருக்கும் சார். சார் நான் தனுசு ராசி சார், எனக்கு வந்து புதன் வாசல் வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க சார் அப்படின்லாம் போய் கேட்டுட்டு இருக்க கூடாது சார். இதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம் சார்.
ஸ்ரீ Varahi TV மற்றும் RL handicrafts விளக்கு கடை இணைந்து வழங்கும் வராகியும் நானும் ஆன்மீக நிகழ்ச்சி. நாள் 7 நவம்பர் 2025, நேரம் மாலை 5 மணி முதல். வேலூர் ஸ்ரீதலம் ஸ்ரீ வராகி சேஸ்திரம் பீடாதிபதி யாகரிஷி ஸ்ரீ வராக குருஜி அவர்களின் தலைமையில் சிறப்பு ஆன்மீக பேச்சாளர்கள் திருமதி ராஜலட்சுமி சிவசங்கரன், நடிகை தாரணி, நடிகை சாந்தி வில்லியம்ஸ், நடிகை ஜோதிமீனா, பேராசிரியர் முனைவர் லட்சுமி ரவிச்சந்திரன், ஸ்ரீ அரோரா புரொடக்ஷன் விஷ்ணு பிரியா, திருமதி சாரா, இயக்குனர் பாரதி கண்ணன், ஆன்மீக பேச்சாளர் டாக்டர் மாயன் செந்தில்குமார், வராகி உபாசகர் சித்தயோகி பேரம்பலவாணன், ஆன்மீக பேச்சாளர் பத்மபிரியா பிரசாத், இயக்குனர் KVP Naveen, சமூக ஆர்வலர் சாஷா, நடிகை பாலாம்பிகை போன்ற முக்கிய பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வராகியால் வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்களையும் அற்புதங்களையும் பகிர உள்ளனர். வராகி பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெறுக. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு 9363872378, 9003887850.
ஸ்ரீ Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே வகையில் இன்னைக்கு வாஸ்து சம்பந்தமா நிறைய தகவலை தர்றதுக்காக வாஸ்து நிபுணர் JP sir அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஸ்ரீமதியே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்திய மங்களம். சொல்லுங்க சார்.
இன்னைக்கு சொந்த வீடு கட்டுறவங்கலாம் வாஸ்து பார்க்குறாங்க, ஜோதிடம் பார்க்குறாங்க, இந்த மாதிரி பார்த்து வீடு கட்டுறாங்க. இதே வாடகை வீட்டுக்கு போறவங்களுக்கு என்ன மாதிரி வாஸ்து பார்க்கலாம்? அதுக்கு ஏதாவது வெளிய முறைகள் ஏதாவது இருக்கா சார்?
சார், வாஸ்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதனுடைய பேசிக் மக்கள் வந்து பயப்படுறாங்க சார். வாஸ்துனா என்னமோ நம்மளை வீட்டுக்கு கூப்பிட்டு பார்த்துட்டு நிறைய ஃபீஸ் வாங்கிடுவாங்களோ, இல்லை அதை உடைக்க சொல்லுவாங்களோ, இதை உடைக்க சொல்லுவாங்களோன்னு நினைக்கிறாங்க. வாஸ்து என்பது செட் ஆஃப் ரூல்ஸ். இப்போ சென்னையில் ஒரு வாஸ்து, அமெரிக்காவில் ஒரு வாஸ்து, ராமாபுரத்தில் ஒரு வாஸ்து, இல்லை வந்து நம்ம ஆப்பிரிக்காவில் ஒரு வாஸ்து அப்படிலாம் கிடையாது. Vastu it is an universal rule, it is an set of rules.
அதற்கு அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் தான் அடிப்படை. சூரிய ஒளி கதிர்கள் வீட்டுக்குள்ள வந்தாலே மிகவும் நல்லது. சூரிய ஒளி கதிர்கள் வரலை அப்படின்னா அந்த வீட்டுல வாஸ்து பார்க்கறது வேஸ்ட்டு. அப்போ அது என்ன சார் செட் ஆஃப் ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனையானது அல்லது ஒரு பிளாட் ஆனது, இப்போ நீங்க கேட்ட வீடானது எல்லாமே வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா சதுரம் அல்லது செவ்வகமா இருக்கணும். அப்போ வடகிழக்கு பள்ளமாக இருக்க வேண்டும், தென்மேற்கு உயரமாக இருக்க வேண்டும், கனமாக இருக்க வேண்டும், வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் இருக்கணும் தெற்கு மேற்கை விட. அப்போ உச்ச வாசல், படிக்கட்டு, தெருக்குத்து, தெருப்பார்வை, இதை பார்த்தாலே நம்ம வாஸ்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% நம்மளே வந்து கட்டமைச்சிக்கலாம். இப்போ நீங்க கேட்ட கேள்வி என்ன சார், வீடுல வாஸ்து பார்க்குறோம், அதுவும் குறிப்பா வாடகை வீட்டுல வாஸ்து பார்க்க முடியுமா அப்படின்னா, என்னுடைய ஓப்பனான ஒரு விஷயம், வாடகை வீட்டுல வாஸ்து பார்க்க முடியாது. இப்போ நான் பார்க்கலாம், நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார், நீங்க வச்சிருக்கிற டாய்லெட் வந்து ஈசானியத்துல இருக்கு, ஈசானியத்துல டாய்லெட் வரக்கூடாது சார் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்க, உங்க ஓனர் மாத்துவாரா?
மாற்ற முடியாது.
அப்புறம் நாங்க வந்து வாஸ்து பார்த்து என்ன பிரயோஜனம்? வேணும்னா நான் உங்ககிட்ட இல்லை சார் அது அப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, நீங்க என்ன பண்றீங்கன்னா திடீர்னு கிளம்பி நான் ஒரு ஹோமம் பண்ணணும், ஒரு 50,000 ரூபாய் நான் பில்லு போடலாம், உங்களை ஏமாத்தலாம். ஆனால் நான் ஆரம்பத்திலேயே சொல்றேன், வாஸ்துவில் பரிகாரம் கிடையாது, ஜோதிடத்திலையும் பரிகாரம் கிடையாது. இது ஆணித்தனமான உண்மை. அப்போ வாடகை வீட்டுல வாஸ்து பார்க்கலாமான்னா பார்க்க முடியாது, ஒரு அளவுக்கு தான் பார்க்க முடியும். 10%க்கு மேல வாடகை வீட்டுல வாஸ்து பார்க்க முடியாது. இல்ல சார் நான் பார்த்தே தீரணும் சார் அப்படின்னா உங்க ஹவுஸ் ஓனர் ஒத்துப்பாரா? மாத்தணும்னா மாத்துவாரா?
ஒத்துக்க மாட்டாங்க, மாற்ற மாட்டாங்க,
முதல்ல வீடை காலி பண்ணிட்டு போய, என் உயிரை வாங்காத, இப்படிதானே சொல்லுவாங்க எல்லா ஹவுஸ் ஓனரும். அப்போ வாடகை வீட்டுல வாஸ்து பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது,
ஒரு 20% பார்க்கலாம் சார், வேற மற்றபடி பெருசாலாம் பார்க்க முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஈசானியத்துல டாய்லெட் வரக்கூடாது, தென்மேற்கு மூலையில நமக்கு வந்து கிச்சன் வரக்கூடாது, அக்னி மூலையில தான் கிச்சன் வரணும், வடமேற்குல ஒரு பெட்ரூம் இருக்கான்னு பார்க்கலாம், மேற்கு சார்ந்ததா ஒரு டாய்லெட் பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் இருக்கான்னு பார்க்கலாம். இவ்வளவுதான் சார் பார்க்க முடியும். மற்றபடி பெருசாலாம் வாடகை வீட்டுல வாஸ்து பார்க்க முடியாது
முடியாது. சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க வாஸ்துல பரிகாரம் கிடையாது, ஜோதிடத்துல பரிகாரம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இந்த இடத்துல இது இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா சார்?
சார். நல்ல கேள்வி சார். இது என்னன்னா, வாஸ்துவில் பரிகாரம் கிடையாது சார், 100% கிடையாது. நான் ப்ரூவனான விஷயம் சார். ஜோதிடத்திலையும் பரிகாரம் கிடையாது சார். இது நம்மளை வந்து ஏமாற்றி கொள்ளுகிற விஷயம். ராகு கேதுக்கு பூஜை பண்றேன் திருமணம் ஆயிடும், அதற்கப்புறம் திருநள்ளாறுல போய் நான் சனீஸ்வரனை கும்பிடுறேன் தடைகள் உடையும், இதெல்லாம் வந்து சுத்த ஹம்பக் சார். நீங்க என்னதான் நேரம் நல்லா இருந்து ஒரு தவறான வீட்டில் நீங்கள் இருந்தால் எது முதல்ல வேலை செய்யும்? தவறான விஷயங்கள் தான் முதலில் வேலை செய்யும்.
அப்போ நமக்கு வந்து பரிகாரம் இருக்கான்னு கேட்டா பரிகாரம் என்பது கிடையாது. வாஸ்துவும் ஜோதிடமும் நம்மளுடைய வளர்ப்பும் நம்முடைய ஜாதக கட்டமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு ஜஸ்ட் கோவிலுக்கு போங்க, மன நிம்மதிக்கு போய் அந்த ஸ்தலத்துல உட்காருங்க, வேற எதுவும் சொல்ல மாட்டேன். அதுக்கு பேர் பரிகாரமா? பரிகாரம் கிடையாது. நான் அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க, இல்லைன்னா வந்து அங்க வந்து ஒரு ஹோமம் பண்ணுங்க, ஒரு 50,000க்கு நான் பில்லு போட்டா அதுக்கு பேர் பரிகாரம். இல்லைன்னா வந்து நவரத்தன கல்லு போடுங்க, இல்லைன்னா வந்து கையில வந்து ஒரு கயிறு கட்டிக்குங்க தம்பி அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் பரிகாரம். கோவில் சார்ந்த விஷயங்கள் இப்போ வந்து உதாரணத்துக்கு சார் ஈசான்யம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன் போனா ரொம்ப நல்லது, நல்ல வீட்டுக்கு மாறிடுவீங்க. அல்லது தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, அப்ப அதற்குண்டான கோவிலுக்கு நாம் சென்றோம் என்றால் தென்கிழக்கு பாதிப்பானது குறையும். அதற்காக நான் வந்து இப்போ ஒரு எனர்ஜைஸ் பண்றேன், சிப்பு வைக்கிறேன், ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஹைதராபாத் அது மாதிரி ஊர்லலாம் செம்பு கம்பியை வந்து வீட்டு ஃபுல்லா சுத்தினா நல்லது சார்னுவாங்க. உடனே நல்லதாயிடும், உடனே கோடீஸ்வரன் ஆயிடலாம் சார். உழைக்கணும் சார், உழைச்சாதான் துட்டு, இல்லைன்னா முடியாது சார். அப்போ பரிகாரம் இருக்கா? பரிகாரம் கிடையாது
சார். இப்போ சொந்த வீடு கட்டுறவங்க வந்து வாஸ்து பார்த்து கட்டுறாங்க. இதே வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்கல்ல, அவங்க வந்து அப்பார்ட்மெண்ட்ல காசு கொடுத்து அந்த ஃபிளாட்டை வாங்குறாங்க. அவங்க வந்து வாஸ்து பார்த்து இந்த இடத்துல எங்களுக்கு இந்த ஃபினிஷிங் வேணும், இந்த இடத்துல இந்த ஃபினிஷிங் வேணும் அப்படின்ற மாதிரி இது பண்ண முடியும். அவங்க வாஸ்து பார்த்து தான் கட்ட முடியுமா இல்லை எப்படிங்க சார்?
சார். அது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, அப்பார்ட்மெண்ட்ல வந்து பேசிக்காக வாஸ்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம் சார். ஒரு 20% பார்க்கலாம் வாஸ்து. ஒரு வீட்டுக்கு நம்ம வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா 40% மேல் வாஸ்து பார்க்க முடியாது. மேக்சிமம் வந்து ஒரு 55% வாஸ்து பண்ணலாம் சார். 100% வாஸ்து யாராவது பண்றேன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து நம்மளை ஏமாத்துறாங்க சார். சரிங்களா? 40% தான் வாஸ்து பண்ண முடியும். அப்பார்ட்மெண்ட்ல பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஹைரைஸ் பில்டிங்லாம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து நிறைய நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பேர்லாம் சொல்ல விரும்பல. அவங்க ஒரு 17 மாடி கட்டுறாங்க, 18 மாடி கட்டுறாங்க, OMRல கட்டுறாங்க. சில அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, 25 ஃப்ளோர்ஸ்லாம் இருக்கு. அப்போ ஒரு ஃப்ளோர்ல தப்புனா அந்த 25 மாடியில இருக்கிற எல்லா அப்பார்ட்மெண்ட்டும் தப்பு நடக்கும் சார். இப்போ நான் திடீர்னு போயிட்டு அதே தான் இப்போ தென்கிழக்குல ஒரு பாத்ரூம் வச்சிருக்காங்க. தென்கிழக்கு என்பது அக்னி மூலை. அந்த அக்னி மூலை என்பது என்ன?
கிச்சன் வர வேண்டிய இடம், கிச்சன் வர வேண்டிய இடத்துல அவங்க பாத்ரூம் செட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ 25 ஃப்ளோர்லயும் அந்த பாத்ரூம் இருக்கும் சார்.
ஒரே இடத்துல இருக்கும்.
ஒரே இடத்துல எல்லா மாடிக்கும் இருக்கும், எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ் அது ஃபுல்லாவே 25 வீட்டுக்கும் இருக்கும் அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு. அதை போய் நான் இல்லை இல்லை நீங்க மாத்து, இருக்கக்கூடாது, லைன் எடுன்னு சொன்னா எடுப்பானா? எடுக்கவே மாட்டான். அப்போ நீங்க வேற வீடு வாங்கிக்கிங்க சார்னு சொல்லுவான். அப்போ இதற்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நீங்க வேற வீடு மாறிடுங்க. அப்பார்ட்மெண்ட்டில் 20% தான் வாஸ்து பார்க்க முடியும். அதுல நான் சொல்றது என்ன விஷயம்னா, தென்கிழக்குல கிச்சன் வச்சுக்க, கிச்சன் இருக்கா, அல்லது வந்து ஈஸ்ட் பார்த்த அல்லது வடக்கா இருந்தாலும் சரி, கிழக்கா இருந்தாலும் சரி, தெற்கா இருந்தாலும் சரி, மேற்கா இருந்தாலும் எந்த வாசல் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். அந்த வாசலானது நீச்சத்துல இருக்கா உச்சத்துல இருக்கா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, தென்கிழக்கு அக்னி மூலையில கிச்சன்ல பாத்ரூம் வரக்கூடாது. மூன்றாவது, சுவாமி ரூம் எடுத்துட்டு போய் தென்மேற்குல போடக்கூடாது. இந்த 3 விஷயத்தை இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க போறவங்க ஜாக்கிரதையா பார்த்துக்கிட்டாங்கன்னா தாராளமா அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொள்ளலாம், தவறில்லை. நீங்க என்ன மனசாட்சிப்படி பேசுங்க சார் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா வேணாமா? நானா இருந்தா வாங்கக்கூடாதுன்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, அது நிறைய கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல. ஆனா தனி வீட்டில் மட்டும்தான் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வாஸ்துக்கு உண்டான எனர்ஜியை நமக்கு கிடைக்கும் சார். அப்பார்ட்மெண்ட்ஸ்ல கதவை திறந்த உடனே ஒன்று எதிர் வீடு கதவு இருக்கும், இல்லைன்னா மேலே சீலிங் இருக்கும்.
ம்.
அப்போ கிழக்கு அடப்பட்ட வீடு, அப்போ சூரியன் நம்ம வீட்டுக்குள்ள வருமா?
வராது.
வராது. சைடில் எங்கேயாவது தான் இருக்கும். சூரிய ஒளியாவது வந்துட்டு போகும். அப்போ என்ன நடக்கும்? வருமானம் பாதிக்கும். முக்கியமா அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒரே ஒரு விதி இருக்கு சார். நான் என்ன சொன்னேன்? உச்சம் அல்லது நீச்சமா இருக்கான்னு பார்க்கணும். வாசல் உச்சத்துல இருந்தா பெஸ்ட். ரெண்டாவது என்ன சொன்னேன்? தென்கிழக்கு பகுதியில பாத்ரூம் வரக்கூடாதுன்னு. தென்மேற்குலையும் பாத்ரூம் வரக்கூடாது, பூஜை ரூம் வரக்கூடாது. முக்கியமான விஷயம் அப்பார்ட்மெண்ட்ல என்னன்னா, வடக்கும் கிழக்கும் இருக்கக்கூடிய பொது செவுரு, அந்த செவுரானது வந்து அட்டாச்மெண்டா இருக்கக்கூடாது இன்னொரு வீட்டுக்கு, பொது செவுரா இருக்கணும்.
ம்.
அதாவது பொது செவுருனா இன்னொரு வீட்டுக்கு பொது செவுரா இருக்கக்கூடாது, நமக்கு தனி வாலா இருக்கணும் சார், காமன் வாலா இருக்கக்கூடாது. இப்போ வடக்கு பகுதிக்கு வால் வந்து நமக்கு இன்னொரு வீட்டோடைய வீட்டில் வால் அட்டாச் ஆகிருக்கக்கூடாது சார். புரியுதுங்களா நான் சொல்றது?
புரியுது சார்.
வடக்கும் கிழக்கும் தனி செவராக இருக்க வேண்டும். அது மாதிரி அப்பார்ட்மெண்ட் எங்க தேட முடியும்? தேடவே முடியாது. அப்பார்ட்மெண்ட்ஸ் தமிழ்நாட்டில் அது மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸை எண்ணி எடுத்தோம்னா ஒரு 1500 அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் கிடைக்கும்.
ம்.
அப்போ ரொம்ப கஷ்டம் சார் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வாஸ்து பார்க்கறது.
வாஸ்து.
இது நான் சொல்றது முக்கியமான ரூல். வடக்கும் கிழக்கும் பொது செவர் இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் நீச்சத்தில் இருக்கா உச்சத்தில் இருக்கான்னு நம்ம பார்க்கணும் சார். இவ்வளோதான் சார் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாஸ்து. இதை போட்டு நம்ம குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். இதற்கு அப்புறமா தான் நமக்கு என்ன உள்ள வரும் அப்படின்னா சார், தெருக்குத்து இருக்கா, தெருப்பார்வை இருக்கா, உச்சத்துல மெயின் கேட் இருக்கா, இதெல்லாம் தான் அப்புறமாக பார்க்க வேண்டும். நம்ம வாங்குறதே ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு, அதில் ஊறுபட்ட பணத்தை போட்டு நம்ம அதை வாங்கிட்டு தவறான இடத்தில் போய் நாம் தங்கி கொண்டால், உறங்கினால் அது என்ன பண்ணும்னா தவறான விஷயங்களைத்தான் நமக்கு ஏற்படுத்தும். இவ்வளவுதான் விஷயம்
இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த திசையில இருக்கிற வீட்டு வாசல்ல தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா அது உண்மையா பொய்யா சார்?
சார். அது நீங்க ஜாதக ரீதியா கேட்டீங்க அப்படின்னா அது மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த இடத்துல நம்ம வந்து வாசல் வச்ச வீடு வாங்கலாம் அப்படின்னா எல்லா வாசலுமே சிறந்தது சார்.
ம்.
சரிங்களா? சார் நான் தனுசு ராசி சார், எனக்கு வந்து புதன் வாசல் வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க சார் அப்படின்லாம் போய் கேட்டுட்டு இருக்கக்கூடாது சார். இதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம் சார். சரிங்களா?
ம்.
எனக்கு வந்து ஒரு நேரம் நல்லா இருக்கு சார், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் சார். இப்போ என்ன ஒரு கான்செப்ட்னா, நீங்கள் ஜோதிடத்தை உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா தவறான ஒரு வீட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க சார். நல்ல மனிதர்கள் இருக்காங்க ஜோதிடத்துறையில, எனக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து கணிச்சு கொடுத்தாங்கன்னா ஒரு சிலது நல்லது நடக்கும். ஆனால் வாஸ்து என்பது எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் நீங்க தாராளமாக கிழக்கு வாசலோ வடக்கு வாசலோ தெற்கு வாசல் கொண்ட வீடோ அல்லது மேற்கு வாசல் கொண்ட வீட்டுக்கோ நீங்கள் தாராளமாக செல்லலாம்.
ம்.
அதுல என்ன ஒரு விஷயம்னா, வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்க ஒட்டி உச்ச வாசல் இருக்கணும், கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்க ஒட்டி உச்ச வாசல் இருக்கணும், தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்க ஒட்டி உச்ச வாசல் இருக்கணும், மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்க ஒட்டி உச்ச வாசல் இருக்கணும் சார். இது மாதிரி அமைப்பு இருந்தா நம்ம போலாம் சார். சரிங்களா? எல்லா ராசிக்காரர்களுமே எல்லா பக்கத்துலயும் வீடு வாங்கலாம். ஆனால் அந்த வாசல் வீடு என்பது அந்த வாசலானது உச்சத்தில் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இல்லை, இப்போ உதாரணத்துக்கு வடக்கு பார்த்த வீடு, ஈசானியத்துல வாசல் இல்லை. வடக்கு பார்த்த வீட்டுல வடக்கு சைடு கிழக்கு ஒட்டி வாசல் இருந்தா சிறந்த வாசல். அதே வடக்கு பார்த்த வீட்டுல மேற்கு ஒட்டி வாசல் இருந்தா என்ன நடக்கும்? தவறான வாசல், நீச்ச வாசல். அந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் 100% என்ன பண்ணுவாங்கன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க sir. Love marriage sure shot sir.
ம்.
சரிங்களா? வடக்கு பார்த்த வீட்டுல நீச்ச வாசல் இருந்தால் இதெல்லாம் நடக்கும். குழந்தை இருக்காது சார்.
ம்.
வடக்கு பார்த்த வீட்டுல மேற்க ஒட்டி வாசல் இருந்தா அவங்க நிச்சயமா வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கலைத்துறையில இருப்பாங்க, மீடியா ஃபீல்டில் இருப்பாங்க, கேமராமேனு, ஆங்கரு, இது மாதிரியான ஆட்கள் ஃபுல்லா வடமேற்கு வடக்கு வாசல்ல இருப்பாங்க சார்.
ம்.
அது இல்லாம வடமேற்கு வடக்கு வாசல் இல்லை என்றாலும் வடமேற்கு வடக்கு தெருக்குத்து வந்துருச்சுனாலே முடிஞ்சுது சோழி. டைரக்டரா இருப்பான், கோடம்பாக்கத்துல சுத்திட்டு இருப்பான், கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான். இது மாதிரியான விஷயங்கள்லாம் எங்கே நடக்கும் என்றால் வடமேற்கு வடக்கு வாயுவில் நடந்தே தீரும் சார். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு கிழக்கு பார்த்த வீடு சார். கிழக்கு பார்த்த வீடா இருந்தா உச்ச வாசல் என்ன சொன்னேன்? வடக்க ஒட்டி வாசல் இருக்கணும், அதுதான் உச்ச வாசல். இப்போ உதாரணத்துக்கு கிழக்கு பார்த்த வீட்டுல நமக்கு வந்து நீச்ச பகுதி தெற்க ஒட்டி கிழக்குல வாசல் இருக்கு அப்படின்னா அந்த வாசல் வந்து தவறான வாசல். அப்ப நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது, அக்னிக்குள்ள நுழையக்கூடாது.
ம்.
இப்ப நீங்க திடீர்னு கேள்வி கேட்கலாம், சார் தெற்கு பார்த்த வீட்டுல கிழக்கு ஒட்டி வாசல் இருக்கும் பொழுது நாம அப்பவும் அக்னியில தானே நுழையிறோம், இது வந்து உச்சம். தெற்கு பார்த்த வீட்டுல கிழக்க ஒட்டி வாசல் இருந்தால் உச்சம் சார். மேற்கு பார்த்த வீட்டுல வடக்க ஒட்டி வாசல் இருந்தால் உச்சம். மேற்கு பார்த்த வீட்டுல தெற்க ஒட்டி வாசல் இருந்தா அது வந்து ஒரு கணவனையோ மனைவியோ பாதிக்கும், டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த வீட்டுக்குள்ள வரும் சார்.
ம்.
இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுமே எல்லா பக்கமும் வீடு வாங்கலாம். அந்த வீடானது உச்ச வாசலாக இருக்கிறதா அந்த வீட்டில் என்பதுதான் மிகப்பெரிய விஷயம் சார். அதற்கப்புறமா தான் நம்ம உள்ள போயிட்டு எந்தெந்த இடத்துல ஹால் வச்சுக்கலாம், எந்தெந்த இடத்துல கிச்சன் வச்சுக்கலாம், எந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூம் வச்சுக்கலாம், எந்த இடத்துல நம்ம வடமேற்குல ஒரு பெட்ரூம் வச்சுக்கலாம், அதெல்லாம் பார்க்கலாம் சார்.
ம்.
இவ்வளவுதான் விஷயம்.
ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார்.